மீலாத் ஒரு வழிகேடு என்ற தலைப்பில் சமூக வலைதளங்களில் ஒரு போஸ்டர் பரவி வருகின்றது. இதை பற்றி தெளிவுபடுத்துக. சமூக வலைதளங்களிலே ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் அமைப்பு தலைமை என்ற ஒரு நிறுவனத்துடைய பெயருடன் சமூக வலைதளங்களிலே இவ்வாறான ஒரு போஸ்டரு அறி பரவ பரவி காணப்படுகின்றது. இது சம்பந்தமாக இது நாங்கள் ஒவ்வொரு வருடமும் சொல்லக்கூடிய விடயம்தான். ஒவ்வொரு வருடங்களும் இதே கேள்வியை ஒவ்வொரு ஜமாத்துடைய பெயர்களிலே முன்வைக்கின்றார்கள். நாங்களும் ஒவ்வொரு வருடமும் இதற்கு பதில் சொல்கின்றோம். இவ்வாறு பதில் சொன்ன போது என்ன செய்கின்றார்கள்? அந்த தலையங்கத்தை மாற்றுகின்றார்கள், இல்லாட்டி அமைப்புடைய பெயரை மாற்றுகின்றார்கள். இவ்வாறு மாற்றி அதே கேள்வியை திரும்ப கேட்கின்றார்கள். எவ்வளவுதான் விளங்கப்படுத்தினாலும் அது அவர்களுக்கு அதை விளங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணமும் கிடையாது. ஏனெனில் அவர்கள் கூலிக்காக வேலை செய்பவர்கள். எனவே அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு வருடம் வரும்போதும் இதே கேள்வியை திரும்ப திரும்ப அவர்கள் கேட்கத்தான் செய்வார்கள். நாங்கள் எமது மோமின்களுடைய உள்ளங்களை உறுதிப்படுத்துவதற்காக அதற்கான பதிலை நாங்கள் தரத்தான் இருக்கின்றோம். இந்த மீலாத் என்பது ஒரு வழிகேடல்ல. மீலாத் என்பது அது ஒரு சுன்னா. அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த ஒரு வழிமுறை என்பதை புரிய வேண்டும். இதில் ஒரு ஹதீஸை தந்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை பிழையாக விளங்கியதுதான் இவர்களுடைய அடிப்படை பிரச்சனையாகும். அந்த ஹதீஸில் என்ன தரப்பட்டிருக்கின்றது? நம்முடைய இந்த மார்க்க விஷயத்தில் அதில் இல்லாத ஒன்றை யார் புதிதாக புகுத்துகிறாரோ அது நிராகரிக்கப்பட வேண்டியதாகும். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஆதாரம் முஸ்லீம் மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பது. இந்த ஹதீஸை பிழையாக விளங்கிவிட்டார்கள். இவர்கள் என்னதான் குர்ஆன் பேசினாலும் என்னதான் ஹதீஸ் பேசினாலும் அதை சரியாக விளங்காமையினால் தான் இவ்வாறான இந்த கருத்துக்கள் எல்லாம் பிதஅத்து பிதஅத்து என்று சொல்லி முன்வைக்கின்றார்கள். இதிலே உள்ள இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்ட விடயத்தை சரியாக நாங்கள் விளங்குவோம். அதிலே சொல்லப்படுகின்றது, யார் இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை, யாரு இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை புதிதாக உருவாக்குகின்றாரோ, நல்லா தெளிவாக கவனிக்க வேண்டும். மார்க்கத்திலே இல்லாத விஷயத்தை யார் உருவாக்குகிறாரோ அப்பொழுது அதுதான் பிதஅத் என்று, அதுதான் மார்க்கத்திலே நூதனமான விடயம், அதுதான் நிராகரிக்கப்பட வேண்டிய விடயம் என்று தெளிவாக சொல்லப்படுகின்றது. மார்க்கத்திலே ஏதாவது ஒன்றை, அது இருக்கக்கூடிய விடயத்தையோ இல்லாத விடயத்தையோ உருவாக்கினால் அது நிராகரிக்கப்பட்டது என்று அங்கு கிடையாது. அங்கே இருக்கின்றது மார்க்கத்தில் இல்லாத விடயத்தை யாராவது உருவாக்கினால் அதுதான் நிராகரிக்கப்பட்டது என்று இருக்கின்றது. எனவே இந்த அடிப்படையை ஒவ்வொருவரும் புரிய வேண்டும். இந்த பிரசுரத்தை வெளியிடக்கூடிய அந்த சகோதரர்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த மீலாது விழா கொண்டாட்டத்திலே, மீலாது விழாவிலே நாங்கள் என்ன செய்கிறோம்? நாங்கள் செய்யக்கூடியவைகள் இது மார்க்கத்திலே உள்ளதா இல்லையா? நாங்கள் மார்க்கத்திலே உள்ளதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை அமைத்துக் கொடுக்கின்றோம். இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்திலே அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பேசுவதற்கு, அவர்கள் மீது சலவாத்து சொல்வதற்கு, அவர்கள் மீது அன்பை வெளிப்படுத்துவதற்கு, அவர்கள் மீது புகழ்களை பாடுவதற்கு, வரக்கூடிய வந்தவர்களுக்கு ஒரு உணவை ஏற்பாடு செய்கிறோம் நாங்கள். இதுதான் நாங்கள் செய்கின்றோம். இது மார்க்கத்துல உள்ளதா இல்லையா? குர்ஆன் ஓதுறது மார்க்கத்துல உள்ளதா இல்லையா? நபிகளாரை புகழ் பாடுவது மார்க்கத்துல உள்ளதா இல்லையா? உணவு கொடுப்பது மார்க்கத்துல உள்ளதா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை சீராவை பேசுவது மார்க்கத்துல உள்ளதா இல்லையா? எல்லாமே மார்க்கத்துல உள்ளது. மார்க்கத்திலே உள்ள ஒரு விடயத்துக்குத்தான் நாங்க ஒரு சந்தர்ப்பத்தை அமைச்சு கொடுத்திருக்கிறோமே தவிர, அதைத்தான் செய்து வந்திருக்கிறோமே தவிர, நாங்க மார்க்கத்துல இல்லாத உருவாக்கல்ல என்று சொல்றத நாங்க ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். மீண்டும் மீண்டும் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும், நேர்வழியை கொடுக்க வேண்டும். நீங்கள் நன்றாக கண்ணை திறந்து மூளையை திறந்து சிந்தியுங்கள், அப்பொழுது உங்களுக்கு புரியும். நாங்கள் மார்க்கத்திலே இல்லாததை நாங்கள் உருவாக்கவில்லை, மார்க்கத்திலே உள்ளதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம் என்பதை மட்டும் நீங்கள் புரிய வேண்டும். உதாரணமாக உங்களுடைய ஒரு தௌஹீத் பள்ளி, இந்த தௌஹீத் பள்ளியிலே குர்ஆன் மத்ரஸா நடத்துகிறீர்கள். இந்த குர்ஆன் மத்ரஸாவுக்கு ஒரு ஐம்பது நூறு பிள்ளைகள் வருது. வந்தா அங்க அந்த பிள்ளைகளுக்கு நீங்க குர்ஆனை ஓதி கொடுக்குறீங்க, அதே போன்ற ஹதீஸுகளை சொல்லிக் கொடுக்குறீங்க, சந்தர்ப்ப துவாக்களை சொல்லிக் கொடுக்குறீங்க, அதே மாதிரி இன்னும் பல நல்ல விடயங்களை சொல்லிக் கொடுக்குறீங்க. சில சில சமயங்களில் பிள்ளைகளுக்காக ஏதோ டொஃபியை சாக்லேட்டை கொடுக்குறீங்க. இப்போ இதெல்லாம் கொடுத்தாண்டா இப்போ இது வந்து மார்க்கத்துல கூடுமா கூடாதா? இப்போ நீங்க சொல்றது மாதிரி பார்த்தேன்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அமைப்புல செய்யல. கிழமைக்கு அஞ்சு நாளைக்கு குரு மதரசா பள்ளிக்கு மாணவர்களை வர சொல்லி அங்கே குர்ஆன், தஜ்வீது, ஹதீஸு, அதுக்காரு இதுகள்லாம் சொல்லி கொடுத்து இப்படி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரல. அப்போ இதை நீங்க பிதஅத்துன்னு சொல்வீங்களா? இந்த மீலாத பிதஅத்துன்னு சொல்ற நீங்க உங்களோட மதரசா உங்களோட தௌஹீத் பள்ளிகளில் நடக்கக்கூடிய அந்த குர்ஆன் மதரசாவை நிறுத்துவீங்களா? ஏ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி செஞ்சதாக ஆதாரம் இல்லை. உங்களோட தௌஹீத் பள்ளிகளில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையோ ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையோ இஷாவு பிறகு தொடர்ந்து கிளாஸ் நடக்குது, பயான் நடக்குது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இஷாவு பிறகு பயான் நடத்துறதுக்கு என்ன ஆதாரம்? ஹதீஸ்ல இல்லை, குர்ஆன்ல இல்லை, நிறுத்துவீங்களா? ஆனா நீங்க செஞ்சா அதெல்லாம் வந்து சுன்னத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்யலாட்டியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படியே ஒரு வடிவத்தை காட்டி தராட்டியும், அவ்வாறு சந்தர்ப்பத்தை தராட்டியும், அவங்க நீங்க செஞ்சண்டா, இந்த தௌஹீத்வாதிகள் என்று சொல்லக்கூடிய நீங்க செஞ்சண்டா அது வந்து சுன்னத்து. அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சில்லாட்டியும் அது சுன்னத்து. ஆனா நாங்க செஞ்சண்டா அது பித்அத்து. இது என்ன அளவுகோல் இது? எனவே நீங்கள் அல்லாஹ் ரசூலுக்காக பயந்து நீங்கள் கண்ணை திறந்து பார்த்து இந்த மார்க்க விடயங்களை முடிவெடுங்கள். அதுவல்லாமல் பொய்யான இந்த தகவல்களை பரப்பி நீங்கள் மக்களை குழப்ப வேண்டாம். அப்படி நீங்கள் உண்மையிலே உங்களுடைய விதத்து இதுதான் அளவீடாக இருக்குமானால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாத அனைத்தும் வழிகேடு, செய்யாத அனைத்தும் பிதஅத்து என்ற நிலைப்பாட்டில் இருக்குமானால், நாங்கள் சொல்வது போல உங்களுடைய அந்த தௌஹீத் பள்ளிவாசலிலே குர்ஆன் மதரசாவை நிறுத்துங்கள், தஜ்வீத் கிளாஸை நிறுத்துங்கள், திங்கட்கிழமை வியாழக்கிழமைகளை இஷா பிறகு பயான் வைப்பதை நிறுத்துங்கள், வாராந்த வகுப்புகள் வைப்பதை நிறுத்துங்கள். இதற்கெல்லாம் எங்கே ஆதாரம் இருக்கின்றது? மக்களுக்கு அறிவை சொல்லிக் கொடுக்க அனுமதி இருக்கின்றது, மக்களுக்கு மார்க்கத்தை தெளிவுபடுத்த அனுமதி இருக்கின்றது. உங்களோட இந்த செட்டப்ல இந்த ப்ரோக்ராம்ல செய்யறதுக்கு எங்க ஆதாரம் நீக்கி? அதே மாதிரி தான் எங்கடையும் வந்து நாங்கள் செய்யக்கூடிய இந்த மீலாது மஜ்லிஸுகள் வந்து அது குர்ஆன் ஓதுறது மார்க்கத்தில் உள்ளது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீராவை மார்க்கத்தில் செல்றதுக்கு அனுமதி இருக்குது, உணவு கொடுக்கிறது மார்க்கத்தில் இருக்குது, நபிகளாரை புகழ்வது மார்க்கத்தில் இருக்கிறது, இதெல்லாம் சேர்த்து நாங்கள் செய்கிறோம். எனவே உள்ளதான் நாங்கள் செய்கிறோம், இல்லாத நாங்கள் செய்யலைன்னு சொல்றதை மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகின்றோம்.